أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறப்பான தஃப்சீர் பயணத்தில் நம்மை நடத்தாட்டி கொண்டிருக்கும் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இதை முழுமையாக்கக்கூடிய, மனதில் நிலைநிறுத்தக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்போ நம்ம பதினாலு, பதினஞ்சு, பதினாறாவது ஆயத்துக்களுக்கு போறோமா. இது வந்து ம், நயவஞ்சர்களை பத்தி அல்லாஹ் சொல்லிட்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக் குள்ள நுழையிறோம். இன்னும் தொடர்ச்சி, அதனுடைய தொடர்ச்சியா தான் இதை பார்த்துட்டு இருக்கோமா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ. أُولَئِكَ الَّذِينَ اشْتَرَوُا الضَّلَالَةَ بِالْهُدَى فَمَا رَبِحَتْ تِجَارَتُهُمْ وَمَا كَانُوا مُهْتَدِينَ. இறை நம்பிக்கை கொண்டோரை அவர்கள் சந்தித்தால் நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று கூறுகின்றார்கள். தம் தலைவர்களான ஷைத்தான்களை தனிமையில் சந்தித்தாலோ நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம், இறை நம்பிக்கையாளர்களை ஏளனமே செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறுகின்றார்கள். அவர்களை அல்லாஹ் ஏளனம் செய்கிறான். தாங்கள் புரியும் சட்டவிரோத செயல்களில் உழலும்படி அவர்களை விட்டுவிடுகிறான். அவர்கள் நேர்வழிக்கு பகரமாக தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டவர்கள். ஆனால் அவர்களின் இவ்வணிகம் அவர்களுக்கு எவ்வித லாபத்தையும் அளிக்கவில்லை. மேலும் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை. சதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அல்லாஹு அக்பர். இந்த இடத்துல நாம ஏற்கனவே பார்த்த மாதிரிமா மூணு விதமான கேட்டகரி நயவஞ்சர்களை அல்லாஹ் நமக்கு வந்து அறிமுகப்படுத்துறான். ஃபர்ஸ்ட் இருக்கவங்க யூத தலைவர்கள். பயங்கர நயவஞ்சகம், அது அதுவும் அறிவுபூர்வமான நயவஞ்சகம். அவங்க ஏற்கனவே அறிஞர்களா இருக்காங்க, வேதத்தை உணர்ந்தவர்களாக இருக்காங்க, வேதம் கையில வச்சிருக்கவங்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட நயவஞ்சகம் ஒரு பக்கம். அவங்க வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு வந்துட்டோமா, எப்படியெல்லாம் ஏமாத்தணும் அப்படின்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அரபு மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவங்களையுமே ரெண்டு நயவஞ்சகர்கள் பிரிவு இருக்கு. ஒண்ணு வந்து அரசியல் ரீதியாக தங்களுக்கு தலைமை போயிடுச்சே அப்படிங்கிறதுனால அதை விட்டு கொடுக்க முடியாம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாம இருந்தா நம்மள ரொம்ப ஒதுக்கப்பட்டுருவோம் அப்படின்னு பயந்து வெளிப்படையாக இஸ்லாத்தை காட்டிக்கொண்டு தாங்களும் இதுல தலைமையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கொள்றதுக்காக வந்தவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்படி இருந்தாங்கன்னா, ஓகே நாங்க ஈமான் கொண்டுட்டோம், நாங்க தொழுகிறோம், எல்லாமே செய்யறோம், அது என்ன சொத்துக்களை கொடுக்கணுங்கிறீங்க, உயிரை கொடுக்கணுங்கிறீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வரணுங்கிறீங்க, இவங்கள மாதிரிலாம் எங்களால செய்ய முடியுமா அப்படிங்கிறப்போ கொஞ்சம் ஆசிலேஷன்ல இருக்கக்கூடிய நயவஞ்சகத்தனம் ஒரு பக்கம். இப்படி பலப்பட்ட மூன்று தரப்பட்ட நயவஞ்சகம் அங்க வந்து நமக்கு வந்து அடையாளம் காட்டப்பட்டிருக்குமா. இந்த நயவஞ்சகத்துல இந்த இந்த ஆயத் பர்டிகுலரா வந்து யூத தலைவர்களிடம் சென்று இங்க வந்துட்டு போறவங்க என்ன சொல்றாங்க? ஏன்னா அவங்க அங்க கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எங்க ஈமான் கொண்டவங்ககிட்ட போய் உட்காந்துட்டாங்களா? ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நபிசாசம் அவர்களுடைய சொற்கள் வந்து காந்த தெங்கம் அப்படி எப்படியெல்லாம் மனிதர் மனங்களை ஈர்த்ததுன்னு சொல்லிட்டு. அப்படி அப்போ ஒரு பயம் இருந்துச்சு, எங்க அவங்க போன உடனே மாறிடுவாங்களோ அப்படின்னு சொன்னப்ப போயிட்டாங்கிற செய்தியை கேட்ட உடனே அவங்க அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்படியே. அப்புறம் இங்கிருந்து அவங்க போய் என்ன பண்றாங்கன்னா போயிட்டு, இல்ல இல்ல நாங்க சும்மா தான் போயிட்டு வந்தோம், நாங்க உங்களெல்லாம் உங்களை அவங்க சும்மா ஏமாத்துறதுக்கு தான் நாங்க போனோம், நாங்க உங்களோட தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றது. இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு நமக்கு அல்லாஹ் அடையாளம் காட்டுறான். இவங்க எப்படிப்பட்ட மக்களாக இருக்காங்க, இவங்க செய்யற காரியம் என்னங்கிறதையும் அல்லாவே சாட்சி சொல்லிட்டான். இதுதான் இதனோட படிக்கக்கூடிய சுருக்கமான ஒரு கான்செப்ட்மா. இதுல முதல்ல வந்து பைனா தப்சீர் ஆசிரியர் வந்து ஒரு அழகான சில, நான் எப்பவும் சொல்ற மாதிரி சில வார்த்தைகளுக்கான விளக்கம் சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்ளுக்குள்ள போறப்ப இன்னும் நம்ம அழகா இதை ரசிக்க முடியுமா? நம்ம இன்னும் நம்ம நிறைய பாதுகாப்பு தேடிக்கொள்ள முடியும். அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்ம நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நம் அனைவரையும். இதுல ஷைத்தான்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தங்கள் ஷைத்தான்களிடம் அவர்கள் செல்லும் பொழுது அப்ப யார்கிட்ட போறாங்க? மக்கள். அப்ப இங்க நிறைய ஷைத்தான் கிட்டயா போறாங்கன்னா ஷைத்தான்கள் கிடையாதுமா. ஏற்கனவே நான் இதை பத்தி சொல்லியிருக்கேம்மா. ஷைத்தான் வந்து கல்புக்குள்ள போக முடியாது. அவன் சுதூர்னா கல்வினுடைய அந்த அவுட்டர் லேயர் தான் அவன் தட்டுவான், உள்ள வர முடியாது. அல்லாஹ் ரொம்ப சேஃப்டியா தான் வச்சிருக்கான். ஏன்னா கல்புல் முஃமினி அர்ஷுல்லா, அது அல்லாஹ்வுடைய அர்ஷ். அப்போ அந்த தட்டுறதை நம்ம சாதா லேசா விட்டுட்டோம்னா பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, ரப்பி நஅூது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ நஅூது பிக ரப்பி அன் யஹ்துரூன். ஷைத்தானுடைய ஊசாட்டங்களை விட்டும் எங்களை பாதுகாத்துருள் யா அல்லாஹ், அவை எங்களிடம் ஊடுருவதை விட்டும் பாதுகாத்துருள். நம்ம கேட்கணும் அல்லாஹ் கிட்ட. ஊடுருவிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கல்புக்குள்ள வந்து பல மாற்றங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவான். அப்பவுமே நமக்கு டைம் இருக்கு. அல்லாஹ் வந்து சும்மா அப்படியே விட்டுறல. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னா அவன் வெளியேறிடுவான். நம்ம மேற்கொண்டு விட்டுட்டோம், அவன் உள்ள தங்கிடுவான். அப்போ அந்த கல்பை அவன் ஆதிக்கத்துல எடுத்துடுறான். அவங்க மனித ஷயாத்தீன்களாக மாறிடுறாங்க. இந்த யூத தலைவர்களும் அப்படிதாம்மா. அவங்களுக்குள்ள அஹ் பெருமை, பொறாமை ரெண்டுமே இருந்துச்சு. அந்த ரெண்டின் காரணமாக அவங்களுக்கு உள்ள வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த வார்த்தையிலே நம்ம விளங்க முடியும் பாருங்க. பொதுவாக அந்த ஷைத்தான்கிற வார்த்தை ஓல்டு கிரீக்ல எல்லாம் பைனா ஆசிரியர் சொல்றாங்கம்மா, செட்டான் அப்படின்லாம் சொல்லி நிறைய இருக்கு. அதுல அராபிக்ல வந்து இது வந்து சர்ஃப் செய்யக்கூடிய ஒரு வார்த்தையாகவே இருக்கு. ரெண்டு வகையில சர்ஃப் செய்ய முடியுமா இதை? ஷாத்த ஷாத்த அப்படின்னு சொல்லி பண்ணோம்னு சொல்லி சொன்னா அது வந்து எப்படின்னா செட் ஆன் ஃபயர், நெருப்புக்குள்ள போடுறது. ஷாத்த யஷீத்து.
தஷீத்து இது வந்து எப்படின்னாமா, இது ஆக்சுவலா இது ஓவர் பர்ன்ட், அப்படியே நிறைய கொதிக்க வச்சு எரிய வைக்கிறதுமா. இந்த கோழிக்கறியெல்லாம் அந்த கேஎஃப்சி பொரிக்கிறதுக்காக ரெடி பண்ணி தூக்கி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிமா. அது நெருப்புக்குள்ள போட்டு தானே நமக்கு வருது, அந்த மாதிரி பொரிக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஃபயர் மாமா ஃபயர்ல கொண்டு போய் மாட்ட வைக்கிறதுமா. இந்த இஷாத்த அப்படின்னா என்னன்னு அர்த்தம்னா, ஒரு இஷாத்த அப்படின்னு சொல்றது ஒருத்தர் அப்படியே நெருப்புல போடுறது, நெருப்புல போட்டு எரிக்கிறது, அந்த மாதிரி மீனிங். பொதுவாகவே இந்த இதுக்கே இந்த எரியறது நெருப்புன்னு சொல்றாங்கன்னா, கோபமும் ஒரு வகையான நெருப்பு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, கோபம் ஏற்பட்டால் ஒருவர் நின்றால் உட்கார்ந்து கொள்ளுங்கள், உட்கார்ந்தால் படுத்துக் கொள்ளுங்கள், அதற்கு மேல் கோபம் நீங்காவிட்டால் ஒளி செய்து கொள்ளுங்கள். கோபம் ஷைத்தானிலிருந்து வருகிறது. ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்பை தண்ணீர் அணைக்கும், ஒழு உங்கள் கோபத்தை அணைக்கும். நபிமொழி. அப்போ இந்த இந்த இடத்துல வந்து அந்த கோபம், அவங்களுக்கு என்ன கோபம், அந்த பொறாம, முஸ்லிம்கள் மீது பொறாம, கோபத்தினால அப்படியே ஷைத்தான்கள், ஷைத்தானுடைய குணம் அப்படியே. ஷைத்தானுக்கும் ஏமா அவனுக்கு கோபம் வந்துச்சு? அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் அப்படியே பொறாமையை தூண்டி விட்டுச்சு, கோபத்துல கொந்தளிச்சான். அதனாலதான் அவன் லானத்துக்கு உள்ளானான். இன்னொரு வார்த்தை ஷதான. ஷதான அப்படின்னு சொல்லி சொன்னா தூரமாகுதல் அப்படிங்கிற அர்த்தம் கொடுக்கலாமா, தூரமாகுதல். இது வந்து அழகா ஒரு ஒரு உதாரணம் சொல்றாங்கம்மா. அஹ் எஜமான்கள் வந்து நாய் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அஹ் ரொம்ப பக்கத்துல நாய் வந்து சின்னதா ஒரு ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு கயிறு கட்டி பக்கத்துல வச்சுக்குவாங்க. நாய் சேட்டை பண்ணா லேசா அப்படி இழுத்து, லேசா ஒரு இழு இழுத்தாலே வந்துரும் பக்கத்துல. அப்ப அதுக்கு ரொம்ப வலிக்கவும் வலிக்காது, அது வந்து பக்கத்துலேயும் இருக்கும். இந்த கொஞ்சம் சேட்டை பண்ற நாயை என்ன செய்வாங்களாமா, நீல கயிறு போட்டுருவாங்களாம். நீல கயிறு போட்டு போக விட்டுருவாங்களாம். அது அப்படியே போயிட்டே, அதுக்கு என்ன நினைக்கும், நம்மளை விட்டுட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஆடி பாடி போயிட்டு இருக்கும். போய் அந்த நூறு அடியில போகிறப்ப அது திருப்பி இழுக்கும் பார்த்தீங்களா. அப்ப வந்து கயிறை பிடிச்சிருக்கவங்களுக்கு தெரியும், ஆஹ் எல்லையை தாண்டிருச்சுன்னு. அப்போ ஒரு சுண்டு சுண்டுனாங்கன்னு சொல்லி சொன்னா பக்கத்துல இருந்து இழுக்கிற வழியெல்லாம் கம்மி, அப்படி உருண்டு பிறண்டு அடிபட்டு அது வந்து சேரும். இதுதான் வந்து அந்த தூரமாகிறது. அவங்க அப்படியே தூரமா, ஷைத்தான் எப்படி அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகறானோ அந்த மாதிரி இந்த மக்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமா போற போயிட்டாங்க. தூரமா போறப்ப நிச்சயமா வேதனையும் அவங்களுக்கு எப்படிதான் இருக்கும், அதிகமா தான் இருக்கும். இன்னொரு உதாரணம் சொல்றாங்கம்மா, தூண்டில் போட்டு அப்படி இழுக்கிறதாம். ஏதாவது ஒரு தூண்டில போட்டு அப்படியே இழுக்கிறது. ஷைத்தான் நம்மள அப்படிதான் இழுப்பானாமா, சும்மா லேசா இழுத்துற மாட்டான். நம்மளுக்கு எது பலகீனம் நம்ம நஃப்ஸ் அவனுக்கு சொல்லிக் கொடுத்துரும். சொல்லிக் கொடுத்த உடனே அப்படியே அதை லேசா போட்டு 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 அப்படி லைட்டா நம்ம பக்கம் அப்படியே இழுத்து இழுத்து தான் அவன் வந்து, இன்னும் ஆதம் ஹவ்வா அம்மாவே தல்லாஹுமான்னு சொல்றாங்க. அந்த வாளியை போட்டு தண்ணி இறைக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து நீங்க ஹுல்துங்கிறது உங்களுக்கு வேணும், உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு, நீங்க வந்து எங்கேயோ போ அனுப்பி விடுற மாதிரி அல்லாஹ் உங்களை வச்சிருக்கிறான், இங்க இருக்க மலக்குகள்லாம் பாருங்க, அவங்களும் நிரந்தரமா இங்கே இருந்துடுவாங்க, அதனால உங்களுக்கும் அந்த ஹுல்து வேணும்னா நீங்க போய் அந்த மரத்துக்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சன்னஞ்சன்னமா அவன் என்ன பண்றான், அப்படியே இழுத்துடுவான். இதுதான் அவனுடைய குணம். ஷைத்தான்கள் பத்தி சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அவர் விளக்கம் சொல்றப்பவே நஊது பில்லாஹி சமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஷைத்தானை விட்டும் பாதுகாத்துருள் யா அல்லாஹ். ஷைத்தான்களாக நாங்கள் ஆகி விடுவதை விட்டும் எங்களை பாதுகாத்துருள் ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்போ இந்த ஷைத்தான்கள் வந்து யூத தலைவர்கள் இங்க வந்துட்டு போறாங்க. வந்துட்டு போன உடனே அவங்க மக்கள் வந்துட்டு போறதை பார்த்தோன்னா அவங்களுக்கு அப்படியே கொதிக்குதுமா. அவங்களுக்கு அப்படி நம்ம கூட சொல்லுவோம் பாத்தீங்களா, எனக்கு கோவத்துல என் மனசு கொதிக்குது அப்படிம்போம். நிஜமா தொட்டு பார்த்தா சுடவா செய்யும்? இல்ல, அந்த கோவத்துல கொதிக்கிறது எனக்கு கொதிக்குது, அ ஃபியூமிங் அப்படிம்பாங்க இங்கிலீஷ்ல அந்த வேர்டு. அப்ப கொதிக்கிறதுன்னு சொல்றதுமா அதை. அப்போ என்ன செய்யறாங்க, இறை நம்பிக்கை கொண்டவர்கள் பக்கத்துல போனா அவங்க வந்து இதை வந்து தஃப்சீர் ஆசிரியர் இந்த ஆயத்துக்கு சொல்லக்கூடிய விளக்கத்தை பாருங்கம்மா. இந்த நயவஞ்சகர்கள் உண்மையிலேயே இறை நம்பிக்கை சந்திக்கிறப்ப நாங்களும் நம்பிக்கை கொண்டிருக்கோம், நாங்க வந்து உங்க மேல ரொம்ப நம்பிக்கையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பிரியமா இருக்கோம்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் வெளிப்படுத்துவாங்க, அவங்களோட ஃபெய்த்தையும் வெளிப்படுத்துவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, இறை நம்பிக்கையாளர்களை வந்து ஆஹ் எதுக்காகன்னு சொன்னா அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக பாதுகாப்பு பெற்றுக்கொள்வதற்காகவும், அதே மாதிரி போர்ல நிறைய கனிமத் பொருள் கிடைச்சுன்னா அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்காக, ரெண்டு காரணத்துக்காக தஃப்சீர் ஆசிரியர் சொல்றாங்க. ஏதாவது எதிரிகள்ட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்கணும் இல்ல, அப்ப இவங்களுடைய அந்த இவங்க வந்து சப்போர்ட் பண்ணி பாதுகாத்துடுவாங்க ஒன்னாவது. ரெண்டாவது வந்து இவங்கள்ட்ட இருந்து எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, பாதுகாப்பு பெறுவது ஒரு நோக்கம். ரெண்டாவது பொருள் ஆசை, எங்கேயாவது போய் நிறைய போர்க்களத்துல கனிமத் பொருட்கள் பிடிச்சிட்டு வரப்போ நாங்களும் உங்களோட தானே இருக்கோம், எங்களுக்கும் அதுல பங்கு கொடுங்க அப்படின்னு பெற்றுக்கொள்வது. ஆனா அதே நேரத்துல தனிமையில போறப்ப என்ன சொல்றாங்க இப்னு கசீர் ஆசிரியர் சொல்றாங்கம்மா, அங்க நாங்க சும்மா கேலி பண்றதுக்கு தாங்க போனோம். அதாம்மா, எங்க கேலி பண்றதுக்கு தான் போறோம். இந்த தனிமையில் சந்தித்தால் அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த ஹலவ் அப்படிங்கிற வேர்டை பத்தி தஃப்சீர் ஆசிரியர் விளக்குறாங்கம்மா. அம்மா நான் வந்து கொஞ்சம் கிராமட்டிக்கலா அந்த வேர்ட்ஸ் சொல்றேன்னு அதை தெரியாதவங்க எதுவும் நினைக்காதீங்கம்மா, தயவு செஞ்சு. இது வந்து அல்லாஹ்வுடைய, அல்லாஹ் நம்ம கூட பேசுனதுமா. அரபிக்குன்னு பொதுவா பெரிய கிராமர்லாம் கிடையாதுமா. அரபிக்குன்னு பெரிய கிராமர், இது என் தரப்புல இருந்து நான் சொல்றேம்மா, என் மாணவிகளுக்கு சொல்லக்கூடியதான். குர்ஆன்ல இருந்தா கிராமர் எடுக்கப்பட்டது. முத முதல்ல அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட போய் அபுல் அஸ்வத் சொல்றாங்க, யா அமீரல் முஃமினீன், நான் எப்படி என் மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும்னு சொன்னப்ப அவங்க சொன்னாங்க, ஆஹ் மூணு மூணு மூணா நீங்க பிரிங்க வார்த்தைகளை, ஃபியல் இஸ்மு ஃபியல் ஹர்ஃப், இடைச்சொல் வினைச்சொல் பெயர்ச்சொல் இடைச்சொல் அப்படின்னு மூணா பிரிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்ததுல இருந்தா இலக்கணம் வர ஆரம்பிச்சு. நம்ம இலக்கணம் அப்படிங்கிறது அரபி இலக்கணம்ங்கிறது இறைவன் மனிதனோடு பேசிய சொற்களில் இருந்து பிரித்து அறிவிக்கப்பட்ட இலக்கணம். அது சில பேர் சொல்லுவாங்க அரபிக் கிராமருக்கு பொருந்தாத சில விஷயங்கள் வார்த்தைகள் வருதுன்னு சொல்றப்ப சிரிப்பு தான் வருதுமா. இது வந்து இறைவனுடைய வார்த்தைகள் தான் கிராமரே பிரித்தறிவிக்கப்பட்டது. அப்புறம் எங்கிட்ட அதுல ஏற்கனவே ஒரு சட்டம் இருந்து அதுக்கப்புறம் வந்தாலுமா அதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த கிராமர் இருக்கிறதுனால அந்த வார்த்தைகள் வந்து Aalima படிக்கக்கூடிய மாணவிகள் நிறைய நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு இதை சொல்லணுங்கிற ஆர்வத்துல தான் நான் எடுத்து சொல்றேம்மா. அதாவது இந்த இடத்துல ஹலோ அப்படிங்கிறது ஆக்சுவலா வந்து இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப், அதாவது லாசிம், லாசிம் சொல்லுவோம், இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். இதுக்கு வந்து இது தேவையில்லை, ஆப்ஜெக்ட் தேவையில்லை, மஃஊல் தேவையில்லை. திரும்பினான் அப்படின்னு சொன்னாலே போதும். அந்த இன்ட்ரான்சிட்டிவ் வேர்பா இருக்கிறதுனால தான் இங்க இலா ஷயாத்தீனிஹிம் அப்படின்னு வருது. ஹலோ இலா ஷயாத்தீனிஹிம். உங்களுக்கு தெரியுமா, ஒரு இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ல ஒரு மஃஊல் சேர்க்க வேண்டிய கட்டாயம், ஒரு ஆப்ஜெக்டை சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி என்ன செய்யணுமா? மூணு மெத்தட் இருக்கு. அதுல நம்பர் ஒன் மெத்தட் என்னன்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒண்ணு ஹம்சா சேர்க்கணும், இன்னொன்று வந்து அதை வந்து முலாஃப் ஆக்கணும். அது கருமவை வந்து அக்ரம அப்படின்னு ஹம்சா சேர்க்கறது ஒரு ஒரு மெத்தட். செகண்ட் வந்து கர்ரம, அதை வந்து முலாஃப் ஆக்குறது, இரட்டி பார்க்கறது ரெண்டாவது மெத்தட். மூணாவது மெத்தட் என்னன்னா, எந்த வேர்டா இருந்தாலும் லாசிம் வேர்டா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அந்த உருவிடை சொல் அந்த ஜாரை சேர்க்கிறப்போ தான் அதை ஆப்ஜெக்ட் கடத்த முடியும், டைரக்டா கடத்த முடியாது. இப்ப அக்கல ஜைதுன் ஹுப்சன், ஜைது ரொட்டி சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி டைரக்டா ஹுப்சன் சேர்க்கிற மாதிரி இங்க ஆப்ஜெக்ட் சேர்க்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா இலா ஷயாத்தீனிஹிம், ஷைத்தான்களின் அளவிலே சென்றான், ஷைத்தான்களிடம் சென்றார்கள் அப்படிங்கிற ஜர்ரு சேர்க்கணும். ஓகேவாம்மா? ஏன்னா இந்த இந்த இதை நீங்க தெரிஞ்சுக்கிறப்பதான் அதுதான் நீங்க படிச்ச கிராமருடைய சந்தோஷம். ஓ, இந்த இடத்துல இதை இப்படி அல்லாஹ் கையாண்டிருக்கானா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமா. அப்ப இந்த வேர்டு வந்து இதுல நமக்கு அர்த்தமும் நமக்கு சொல்றாங்கம்மா. இது வந்து செய்யப்படும் பொருள் குன்றிய வினை. இதை வச்சுதான் தெரியுது எப்படின்னா, அவர்கள் திரும்பி செல்லும் பொழுது, அப்போனா அவங்க எங்க உட்காந்துட்டு போறாங்க? மூமின்கள்ட்ட உட்காந்துட்டு திரும்பி போறாங்க. அது அந்த இடத்த வந்து மறுபடியும் அல்லாஹ் வலியுறுத்துறான். இவங்க வந்து டைரக்டா போய் அவங்க உடனே போய் அவங்களுடைய யூத தலைவர்கிட்ட போய் தேவையில்லாம அதை பேசல, அவர்கள் திரும்பி செல்கிறார்கள். திரும்பி செல்லுதுன்னு சொல்றப்பவே எங்கேயோ வந்துட்டு திரும்பி போறாங்கன்னு நம்ம அர்த்தமாகுது. அப்போ இவங்க மூமின்கள்ட்ட வந்துட்டு உடனே அங்க போறாங்க. ஓகே, எவ்வளவு அழகான வார்த்தை கையாடல் பாருங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு திரும்பி செல்லுதல், திரும்பி சென்று சந்தித்தல்ன்ற அர்த்தம். அதனாலதான் இந்த இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப்ல இது போடுறதை பாக்குறப்போ, அப்ப இங்க உட்கார்ந்த உடனேயே அவங்க எங்க போறாங்க? உடனே அங்க போறாங்க. அங்க போறப்ப அங்க எப்படி இருக்காங்க? ஷாத்த கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே எங்கடா போனீங்க நீங்க, எதுக்கு அங்க போய் உக்காந்தீங்க? உடனே என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல, நாங்க வந்து அங்கெல்லாம் போய் சும்மா தான் உட்காந்து கேட்டு வந்தோம், நாங்க உங்களோட தான் இருக்கோம், நாங்க உங்களோட தான் இருக்கோம், சும்மா அவங்களை ஏமாத்துறதுக்காக தான் போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்னு கசீர் ஆசிரியரும் அதான் சொல்றாங்கம்மா. இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து ஆஹ் அவங்களும் அதான் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் சொல்றாங்க. யூத நண்பர்கள், தலைவர்கள் இவங்கள தான் ஷைத்தான்கள்னு குறிப்பிடுறாங்க.
வாழ்த்துக்கள்ல இன்ஷா அல்லாஹ் ஆர்வத்தோட எதிர்பார்ப்போம். நானே இதை சொல்றதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கேம்மா. இன்ஷா அல்லாஹ் ஃபி அமானில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நேர்வழியில் நின்று விலகாமல் நின்று நேர்வழியோடு இந்த உலகத்தை விட்டு சென்று அந்த நேர்வழியை பெற்ற பாக்கியமிக்க மக்களாக அல்லாஹ்வை சந்திக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.